Welcome to Cinema123. இன்றைக்கி நம்ம என்ன படம் பார்க்க போகிறோம்னா Jurassic Park 2 the Lost World. வாங்க இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் பார்ட்டு பார்க்கலன்னா கண்டிப்பாக இந்த செகண்ட் பார்ட் வந்து புரியாது. அதனால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் ஃபஸ்ட் பார்ட்டை வந்து பார்த்துட்டு வந்துடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு செகண்ட் பார்ட் புரியும். படத்தோட ஸ்டார்டிங் சீட்லேயே ஐலா சொர்ணாங்கிற ஒரு தீவை காட்டுறாங்க. அதாவது லாஸ்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஐலா நாப்லர்னு காமிச்சிருப்பாங்க. அந்த தீவிலிருந்து 87 மைல் தள்ளி தான் வந்து இந்த ஐலா சொர்ணா. அங்கே ஒரு பிரிட்டிஷ் ஃபேமிலி வந்து டூருக்காக வந்திருக்காங்க. அங்கே சின்ன பொண்ணு வந்து மெல்லமாக காட்டுக்குள்ளே போகிறான். அங்கே வந்து சின்ன டைனோசர்ஸ் எல்லாம் பார்க்குறா. அதுக்கு சாப்பிட்ற கொடுக்குறா. திடீர்னுட்டு ஐயோ அம்மான்னு கத்துற சத்தம் கேட்குது. உடனே அப்பா அம்மா வந்து என்னாச்சுன்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. பார்த்தா அந்த டைனோசரெல்லாம் வந்து அந்த பொண்ணை கடிச்சிட்ருக்கு. உடனே அந்த பொண்ணை வந்து காப்பாற்றிடுறாங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மேல்கம் தான் ஹீரோ. இவர் பார்த்தீங்கன்னா அந்த தீவிலிருந்து வந்த பிறகு நிறையா டிவி சேனல்ஸ்க்கெல்லாம் வந்து இன்டர்வியூ கொடுத்துட்ருக்காரு. அதாவது அங்கே ஒரு கொடிய வகையான டைனோசர் இருக்குது, எல்லோரும் மக்களெல்லாம் வந்து ரொம்ப பத்திரமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் வந்து மக்கள் வந்து யாருமே அவர் சொல்கிறத வந்து நம்பலை. இவர் ஒரு பைத்திய லூஸு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ஜான் ஹேமன் வந்து மேல்கமாக பார்க்கணும்னு சொல்லி கூப்பிட்ருக்காரு. இப்போ இன்ஜன் கம்பெனியோட சிஇஓ பார்த்தீங்கன்னா ஜான் ஹேமன் கிடையாது, அவரோட மாப்பிள்ளை தான் வந்து இப்போ புது சிஇஓ. அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப திமிரு பிடிச்ச ஆளாக இருக்கார். இவர் மேல்கம் மேலே செம கோபமாக இருக்கார். ஏன்னா வந்து கம்பெனி ரூல்ஸ் படி இவங்களுக்கு தெரியாமல் இன்டர்வியூ யாருமே கொடுக்கக்கூடாதுன்ட்டு. ஆனால் மேல்கமாக வந்து இந்த தீவிலிருந்து வந்ததுலேருந்தே வந்து இன்டர்வியூ தான் கொடுத்துட்ருக்காரு. அதனால் வந்து இவரை யூனிவர்சிட்டியிலேருந்து வேறு டிஸ்மிஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இதனால தான் வந்து மேல்கம்க்கும் இந்த புது சிஇஓக்குமே வந்து இடையில ஒரு ஈகோ ப்ராப்ளம் போயிட்டுருக்கு. வாங்க மேல்கம், எப்படி இருக்கீங்க அப்படின்னு ஜான் கேட்குறாரு. சொல்லுங்கள் சார், என்ன விஷயமா வர சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிறாரு. நீங்கள் லாஸ்ட் டைம் வந்து சைட் ஏ, அதாவது ஐலா நாப்லரில் தான் வந்து ஜுராசிக் பார்க்கை போய் நீங்கள் சுற்றி பார்த்தீங்க. இப்போ ஆக்சுவலாக வந்து சைட் பி ஐலா சொர்ணாங்கிற இடத்துல தான் வந்து டைனோசரோட ப்ரீடிங் ப்ராசஸ் எல்லாம் நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். லாஸ்ட் டைம் புயல் வந்ததுனால அந்த இடம் ஃபுல்லாகவே வந்து அழிஞ்சு போச்சு. ஆனால் எனக்கு ஒரு தகவல் வந்திருக்கு, அங்கே டைனோசர்ஸ் வந்து இன்னும் உயிரோடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சார் சொல்கிறீங்க? நீங்கள் லாஸ்ட் டைம் வந்து பார்க்கும்போது என்ன சொன்னீங்க? 7 நாளில் வந்து ஹார்மோன் இன்ஜெக்ஷன் கொடுக்கலன்னா டைனோசர்லாம் இறந்துரும் தானே சொன்னீங்க. அப்போது வந்து 4 வருஷம் ஆயிடுச்சு, அது எப்படி இந்த டைனோசர் வந்து உயிரோடு இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அதுதான் எனக்கும் தெரியல, நீங்கள் ஒரு டீம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி நீங்கள் அங்கே போய் பாருங்கள் அப்படிங்கிறாரு. என்ன விளாட்றீங்களா, யார் வருவா இந்த விஷயத்த சொன்னா அப்படிங்கிறாரு. ஜான் வந்து ஏற்கனவே 3 பேர் நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன். நீக்குங்கிறவர் அவர் டாக்குமெண்ட் ரைட்டரு, அதே மாதிரி வந்து உங்களுக்கு எக்யூப்மெண்ட் சப்ளை பண்ணுற ஒருத்தரும், அப்புறம் வந்து பிளான்டாலஜிஸ்ட் ஒரு லேடியும் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன் அப்படிங்கிறாரு. எப்படி சார் ரெடி பண்ணீங்க, நீங்கள் உண்மை சொல்லி தான் உங்களை கூப்பிட்டீங்களா அப்படிங்கிறாரு. உண்மையும் சொன்னேன், ஆனால் வந்து அதுக்கு முன்னாடி என் செக்கை கொடுத்துட்டேன், அதுக்கு ஆசைப்பட்டு அவங்களும் வந்துடுறேன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் 4வது ஆளாக போய் நீங்கள் எல்லாருமே வந்து அந்த இடத்த போய் பார்த்துட்டு எனக்கு ரிப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து அங்கே ஒன்றும் பயப்பட வேண்டாம், லாஸ்ட் டைம் பண்ண தப்பு இந்த வாட்டியும் பண்ணிட வேண்டாம். ஏன்னா சேட்டலைட் இமேஜ் படி பார்க்கும்போது மாமிசம் சாப்பிட்ற டைனோசர் வந்து அந்த தீவுக்கு சென்டரில் தான் இருக்குது. மற்றபடி செடி கொடி எல்லாம் சாப்பிட்ற டைனோசர் வந்து தீவோட அவுட்ரு பகுதியில் தான் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் அவுட்ரு பகுதியிலேயே இருந்து அதை பார்த்துட்டு நீங்கள் வந்துடுங்க அப்படிங்கிறாரு. அதுவும் இல்லாமல் என்னோடய கம்பெனி ஆளுங்களே வந்து பல வருஷமாக வந்து அந்த தீவுக்கு போகிறதுக்காக பிளான் பண்ணிகிட்ருக்காங்க.
இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு சின்ன பொண்ணு கடிப்பட்டுச்சு இல்லையா, இதே சாக்கா வச்சுட்டு அங்கே போகிறதுக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு வேளை DINOSOUR இருக்கிறது மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க அதை வச்சு தப்பான பிஸ்னஸ் எல்லாம் பண்ணுவாங்க, அவங்கக்கிட்ட இருந்தும் நம்ம டைனோசரை காப்பாற்றணும் அப்படிங்கிறாரு. சரி சார், அதுக்கு எதுக்கு சார் என்னைய நீங்கள் வந்து அங்கே போகணும்னு சொல்கிறீங்க, மறுபடியும் நான் போயிட்டு வந்துட்டு பைத்தியக்காரன் ஆகிறதுக்கா அப்படிங்கிறாரு. இல்லை இல்லை, இந்த வாட்டி உங்களுக்கு அப்படி ஒன்றும் ஆகாது, அதுவும் இல்லாமல் அங்கே யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சால் நீங்கள் கண்டிப்பாக போவீங்க. ஏன் யார் சார் அங்கே இருக்கா அப்படிங்கிறாங்க. நான் சொன்னேன் இல்லையா, ஒரு பிளான்டாலஜிஸ்ட்டு, அவங்க வந்து வேறு யாருமே கிடையாது, உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட் சாரா தான் அப்படிங்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க அப்படிங்கிறாரு. ஆமாம், சாரா வந்து அங்கே போயே வந்து 2 வாரம் ஆயிடுச்சு, அவகிட்ட இருந்து இனி என்ன ரிப்போர்ட்டு வருதுன்னு தெரியல, அதனால் வந்து நீங்களும் ஃபீல்டு எக்யூப்மெண்ட்காரரும் டாக்குமெண்ட் ரைட்டர் நீக்கும் சொல்லிட்டு 3 பேர் வந்து நீங்கள் இப்போ போங்க, போய் பார்த்துட்டு சாராவை மீட் பண்ணிவிட்டு அவள் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே எனக்கு வந்து மெயில் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து நம்ம இந்த டைனோசரை வந்து காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறாரு. உடனே மேல்கம் இருந்துட்டு, இது வந்து டைனோசருக்கு ஆராய்ச்சி பண்ணுற மிஷின் கிடையாது, இது வந்து ரெஸ்கியூ மிஷின் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாரு. ஃபீல்டு எக்ஸ்பர்ட்டு, அதாவது வந்து வெப்பன் சப்ளையரு, இவன் வந்து நிக்கு. இப்போ 3 பேருமே வந்து அந்த தீவுக்கு போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போ தான் மேல்கமோட பொண்ணு கென்னி அவ வரான். டேடி நானும் வரேன் உங்கள் கூட அப்படிங்கிறான். இல்லை இல்லை, நீ எல்லாம் அங்கே வரக்கூடாது, அது ரொம்ப ஆபத்தான இடம் இருக்குது, நீ வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து உனக்கு வந்து ஜிம்னாஸ்டிக் காம்படிஷன் இருக்குல்ல, நீ அதுக்கு போய் ப்ராக்டிஸ் பண்ணு அப்படிங்கிறான். நான் கிளாஸ் விட்டு நின்று ஒரு வாரமாச்சு, உங்களுக்கு பொண்ணுங்கள்லாம் பிடிக்கும், ஆனால் வந்து அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்க அப்படிங்கிறான். இப்போ 3 பேருமே சேர்ந்து அந்த தீவுக்காக போட்டில் போயிட்டுருக்காங்க. இப்போ தான் வெப்பன் சப்ளையர் வந்து துப்பாக்கியை வந்து லோட் பண்ணிகிட்ருக்கா ஒரு விஷ ஊசியை வச்சு. அப்போ தான் மேல்கம் வந்துட்டு இது என்ன ஊசி அப்படின்னு கேட்குறாரு. இது ஒரு பயங்கரமான ஆபத்தான விஷ ஊசி, இது குத்திருச்சுன்னா உடனே வந்து நம்ம இறந்துருவோம் அப்படிங்கிறான். சரி மாற்று மருந்தாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்குறான். மாற்று மருந்தெல்லாம் இருக்குது, ஆனால் இது குத்திருச்சுன்னு நமக்கு நினைவு வர்றதுக்குள்ளேயே வந்து நம்ம இறந்து போயிடுவோம், அவ்வளோ பாய்சனான ஊசி அப்படிங்கிறான். உடனே அங்கே போட்டுக்காரங்க இருந்துட்டு, சார் இதுக்கு மேலே நாங்கள் வரமாட்டோம், நீங்கள் இங்கேயே இறங்கிக்கோங்க, உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஹெல்ப் வேணுன்னா சேட்டலைட் ஃபோன் மூலியமாக கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. ஏன் வந்து இறக்கி விடு, ஏன் நீங்கள் கூடயே இரு, ஒரு எமர்ஜென்சினா நம்மளாம் உடனே போகணும்ல அப்படிங்கிறாங்க. இல்லை சார், இந்த தீவு ரொம்ப ஆபத்தான தீவு, எங்கள் ஊர்லேருந்து நிறையா மீன் பிடிக்கிறவங்கெல்லாம் இந்த தீவு பக்கத்தில் வருவாங்க, ஆனால் யாருமே வந்து ரிட்டன் வந்ததே கிடையாது, நான் காசுக்கு ஆசைப்பட்டு வந்துட்டேன், ஆனால் வந்து இங்கெல்லாம் தங்க மாட்டேன், உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க, நான் உடனே ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்துடுவேன் அப்படிங்கிறான். இவங்க 3 பேருமே வந்து சாராவோட செல்ஃபோன் சிக்னலை வச்சு தேடிட்டு காட்டுக்குள்ளே போகிறாங்க. அப்போ தான் வந்து சாராவோட பேக்கை பார்க்குறாங்க. பார்த்தா அந்த பேக்கில் தான் வந்து செல்ஃபோன் இருக்குது. சரி எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாரா சாரான்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து அங்கே செடிங்க சாப்பிட்ற DINOSOUR வந்து அந்த இடத்துல வருது. உடனே வந்து நிற்கிறன்ட்டு அதை ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கா. பார்த்தா சாரா அந்த பக்கம் நின்றுருக்கா. ஏய் சாரா இங்கே தான் இருக்கியா, உன்னை தேடிட்டு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. உடனே மேல்கம் வந்துட்டு ஏன் என்கிட்ட சொல்லாமே இங்கே வந்தேன் அப்படின்னு சொன்னால் தான் நீ விடமாட்டியே, லாஸ்ட் டைம் நீ போயிட்டு வந்துட்டு நீ அதை பற்றி சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, எங்கே மறுபடியும் எனக்கு சான்ஸ் கிடைச்சா நீ விடமாட்டேன்னு சொல்லிட்டு தான் வந்து நான் உங்ககிட்ட சொல்லலை, சாரி என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிறேன். சரி இங்கே எப்படி அந்த லைசன் கட்டன் இல்லாமல் வந்து இந்த DINOSOUR வந்து உயிரோடு இருக்குது, அது ஏதாச்சும் நீ கண்டுபிடிச்சியா அப்படின்னு கேட்குறான். அது ஒன்றும் இல்லை, இவங்க கொடுக்குற கெமிக்கல் வந்து பார்த்திங்கன்னா அந்த கெமிக்கல் வந்து இங்கே இருக்கிற செடிங்கக்கிட்டேயே இருக்குது. அப்பா வந்து செடிங்க சாப்பிட்ற DINOSOUR வந்து அந்த செடியை சாப்பிடுது, அதனால அது கெமிக்கல் அது இயற்கையாகவே கிடைக்கிறதுனால அது இவ்வளோ வருஷம் உயிரோடு இருக்குது. இந்த டைனோசரை வந்து மாமிசம் சாப்பிட்ற DINOSOUR வந்து இதே சாப்பிடுது, அதனால அதுவும் உயிரோடு இருக்குது. இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி தான் ஆக்ட் ஆகுது. இதை தான் நான் கண்டுபிடிச்சேன் இங்கே வந்து 2 வாரத்தில் அப்படிங்கிறான். சாரா இருந்துட்டு அது பக்கத்தில் போய் நின்றுட்டு அதை தொட்டு ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லி பார்க்குறான். ஃபோட்டோ எடுக்கும்போது பார்த்தோம்னா அந்த கேமராவிலேருந்து ஒரு சவுண்டு வந்துடுது. உடனே குட்டி பயந்துக்குது. பக்கத்துலேயே வந்து அதோட அப்பா அம்மா DINOSOUR இருக்குது. நம்ம குட்டியை தான் தாக்க வராங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து சாராவை அடிக்க வருது. ஆனால் அந்த இடத்துலேருந்து எஸ்கேப் ஆகி சாரா தப்பிச்சிடுறான். நீக்கிறன்ட்டு நான் கனவுல கூட நினைக்கல டைனோசரை வந்து இவ்வளோ பக்கத்துல இருந்து ஃபோட்டோ எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக இந்த வாட்டி ஏகப்பட்ட அவார்டு எனக்கு தான் கிடைக்கும் இதை பப்ளிஷ் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்த பஸ்ஸுக்கிட்ட நடந்து வந்துட்டுருக்காங்க. அப்போ தான் பஸ் ஓரத்தில் வந்து நெருப்பு எரிஞ்சிட்ருக்கு. யாரா பற்ற வச்சான்னு சொல்லிட்டு உடனே வந்து நெருப்பு அணைச்சிட்டு எல்லாம் தேடிட்டு இருக்காங்க. அப்போ தான் பஸ்ஸுலேருந்து கெல்லி இறங்கி வரா. ஏ கெல்லி, நீ எப்போ வந்த இங்கே அப்படிங்கிறாங்க. இல்லை டேடி, நான் வர்றேன்னு சொன்னால் நீங்கள் திட்டுவீங்கன்னு சொல்லிட்டு நான் தான் வந்து பஸ்ஸில் ஒளிஞ்சிட்டு வந்தேன் அப்படிங்கிறான். எதுக்கு இந்த நெருப்பை பற்ற வச்சேன் அப்படிங்கிறான். இல்லை எனக்கு ரொம்ப பசிச்சுது, சரி ஏதாவது சமைச்சு சாப்பிட்லாம் தான் நான் பற்ற வச்சேன் அப்படிங்கிறான். உடனே சாரா இருந்துட்டு அவள் சின்ன பொண்ணு தானே, அவளை ஏன் நீங்கள் திட்டுறீங்க அப்படிங்கிறான். நீ கம்முன்ட்டு சாரா, நான் ஏற்கனவே வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்கேன், நீ வந்ததே இங்கே தப்பு, இப்போ இவ்வளோ வேற வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கோம், என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. நான் உடனே சேட்டலைட் ஃபோன் எடுத்து அந்த போட்டு காரனுக்கு வந்து நான் ஃபோன் பண்ணுறேன், யாராச்சும் கெல்லி கூட போகிறதுனா உடனே கிளம்பிடுங்க, இங்கே ஒரு நிமிஷம் கூட இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கான். ஆனால் டவர் கிடைக்காம வந்து ஃபோன் ஒர்க்கே ஆக மாட்டேங்குது. உடனே வெப்பன் சப்ளையர்ன்ட்டு ஏங்க அந்த ஃபோனை போட்டு இப்படி அடிக்கிறீங்க, டவர் கிடைக்கும் போது தாங்க அது எடுக்கும் அப்படிங்கிறான். அப்போ தான் வந்து சத்தம் கேட்குது. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா நிறைய ஹெலிகாப்டர்ஸ் வந்து இந்த தீவு நோக்கி வந்துட்டுருக்கு. பார்த்தோம்னா எல்லாமே வந்து இன்ஜின் கம்பெனி. அப்போ தான் வந்து மேல்கம் சொல்கிறாரு, இந்த ஜான் வந்து சொன்னார் ஏற்கனவே வந்து கம்பெனிக்காரங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு, பார்த்தா இவ்வளோ பேர் வர்றாங்க, ஏதோ எனக்கு டவுட் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து அங்கே இருக்கிற ஆளுங்க எல்லாமே வந்து அந்த மாப்பிள்ளை அமைச்ச ஆளுங்கன்னு தெரியுது. அது கூட வந்து ஒரு வேட்டைக்காரனும் வரான். அவன் ரொம்ப திறமைசாலியானவன். ஆனால் வந்து அவனுக்கு மிருகங்களோட பேரெல்லாம் தெரியவே இல்லை. எல்லாமே வந்து மண்டை டைனோசரு அந்த டைனோசரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். அப்படி தான் வந்து ஒரு சின்ன டைனோசரை வந்து மயக்கூசி போட்டு பிடிச்சிடுறாங்க. இன்னொன்று வந்து ஹைட்டாக இருக்குது. பார்த்தாலே வந்து அந்த தலையை பார்த்தீங்கன்னா கொக்கு மாதிரி இருக்குது. அந்த டைனோசரும் பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வளைச்சி பிடிச்சி பிடிச்சிட்ருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா ஒரு 50-60 பேர் மொத்தமாக வந்திருக்காங்க. ஃபுல் எக்யூப்மெண்ட்ஸில் வந்திருக்காங்க. அப்போ தான் வந்து அங்கே வேட்டைக்காரன் இருந்துட்டு அங்கே ஒரு கால் தடத்தை பார்க்குறான். பார்த்தா அது டீரெக்ஸோட கால் தடம். கண்டிப்பாக வந்து இந்த TREX இங்கே தான் எங்கேயாச்சும் பக்கத்தில் இருக்கும், நம்ம இன்றைக்கி நைட்டுக்குள்ளே அதை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறான். அப்போ அங்கே ஒரு குட்டி DINOSOUR வருது. அது வந்து அந்த பக்கத்தில் இருக்கிற ஆளுக்கிட்ட வந்து தைரியமாக கத்திகிட்டு இருக்கு. ஏன்னா அது மனுஷங்களுக்கு கண்டா பயமே படாது. ஏன்னா அது மனுஷங்களை பார்த்ததே கிடையாது. அது வந்து பெரிய DINOSOUR சாப்பிட்ட மிச்சம் மீதி இருக்கிறத வந்து சாப்பிட்ற DINOSOUR. அதனால் வந்து இவன் ரொம்ப குட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு ஷாக் அடித்து அதை துரத்தி விட்டுறான். வேட்டைக்காரனும் TREX இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடுறான். அங்கே பார்த்தீங்கன்னா 2 வாரம் குட்டி வந்து TREX இருக்குது.
இதை எப்படியாச்சும் கடத்திட்டு போயிட்டோம்னா கண்டிப்பாக இதோட அப்பா அம்மா நம்மளை தேடி வரும், ஆட்டோமேட்டிக்காக வந்து அப்போ நம்ம ஈஸியாக பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறான். வேட்டைக்காரன் வந்து இந்த TREX குட்டியை வந்து கட்டி போட்டு வச்சுருக்கான். இவனும் மரத்து மேலே நின்று அதையே பார்த்துட்டு இருக்கான். பெருசு வந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். சாராவும் அவங்க டீம் வந்து இங்கே என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ தான் நமக்கு ஒரு விஷயம் தெரியுது, இந்த மாதிரி நடக்கும்னு சொல்லிட்டு ஜான் ஹேமண்ட் ஏற்கனவே தெரியும். அதனால தான் வந்து இப்படி ஒரு டீமை வந்து அவங்க வரதுக்கு முன்னாடியே அமைச்சிருக்காரு. ஏன்னா நிக்கு வந்து ஃபோட்டோகிராஃபரே கிடையாது, அவன் வந்து இயற்கை ஆய்வாளர். அவங்களால தான் வந்து கண்டிப்பாக இந்த டைனோசர்களை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சிருக்காரு. இவங்க எதுக்காக வந்து இந்த மிருகங்களெல்லாம் கூண்டில் வச்சுருக்காங்கன்னே இவங்களுக்கு தெரில. அப்போ தான் நமக்கு ஒரு விஷயம் தெரியுது. அந்த புது CEO பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மிருகங்களை பிடிச்சிட்டு வந்து அங்கே சிட்டிக்குள்ளாரையே வந்து ஜூவை ஓப்பன் பண்ணலாம், ஏன்னா அப்போ தான் வந்து மக்கள் வந்து பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்குது, நமக்கும் வந்து நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அங்கே ஒரு ஜூ பில்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. சாராவும் நிற்கும் அந்த கூண்டில் இருக்கிறது எல்லாமே வந்து ஓப்பன் பண்ணி விட்டுடுறாங்க. அப்போ அங்கே மிருகங்க வந்து வெளியில் வந்து அங்கே இருக்கிற இடமே வந்து எல்லாம் நாசம் பண்ணிடுதுங்க. காரையெல்லாம் பறக்க விட்டுருது. உடனே வேட்டைக்காரன் வந்து அங்கேருந்து தப்பிச்சிடுறான். உடனே இங்கே வந்து நீ என்ன இன்சார்ஜு, உன்னை நம்பி தானே வந்து நான் இந்த மிருகங்களெல்லாம் அடைச்சி வச்சுருந்தேன், நீ இப்படி அசால்ட்டாக இருக்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறான். அப்போ தான் வந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறான். இது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகலை, யாரோ இது கட் பண்ணி எடுத்திருக்காங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சிடுறான். அதுவும் இல்லாமல் இங்கே நம்மளை தவிர வேறு யாராச்சும் புது ஆளுங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிடுறான். மேல்கம் வந்து ரேடியோ மூலியமாக அந்த போட்டுக்காரனுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காரு. லைனே கிடைக்க மாட்டேங்குது. அந்த நேரத்தில் தான் வந்து சாராவும் நிற்கும் குட்டி டீரெக்ஸை வந்து தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது காலில் ரொம்ப அடிபட்டிருக்கு. சப்போஸ் ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் விட்டோம்னா அது இறந்துரும்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் கென்னி இருந்துட்டு DINOSOUR கத்துறதை பார்த்துட்டு ரொம்ப பயப்படுறா. அப்பா என்னை எப்படியாச்சும் காப்பாற்றுங்க, எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போயிருங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கிறான். அங்கே இருக்கிற வெப்பன் சப்ளை ரோப் கார் மூலியமாக மரத்து மேலே தங்குற மாதிரி செட்டப் பண்ணிடுறான். இப்போ 3 பேருமே வந்து அந்த ஹைட்டுக்கு போயிடுறாங்க. அப்போ தான் மேல்கம் சொல்கிறாப்புல, இப்போ நீ சேஃப்டியாக இருக்கலாம், ஒன்றும் பயப்படாத அப்படிங்கிறாப்புல. அப்போ தான் வந்து கீழே DINOSOUR கத்துற சத்தம் கேட்குது. உடனே வந்துட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபர்மேஷன் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறான். ஆனால் அவங்க ட்ரீட்மெண்ட் பார்க்குற பிஸியில் வந்து ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ தான் மேல்கம் வந்து நான் நேரில் போய் தகவல் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காப்புல. உடனே கென்னி இருந்து, அப்பா நீங்கள் இப்படி தான் சொல்கிறீங்க ஒரு ஒரு வாட்டி, ஆனால் நீங்கள் சொல்கிற வார்த்தை காப்பாற்றவே மாட்டேங்கிறீங்க, தயவு செஞ்சு என்னை விட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லி அழுகுறா. கவலைப்படாத, தைரியமாக இரு, நான் போய் என்னன்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறேன். கென்னியும் பார்க்குற கீழே வந்து 2 DINOSOUR வந்து மரத்தை அசைச்சிட்டு நடந்து போயிட்டுருக்கு நேராக அந்த பஸ் இருக்கிற இடத்துக்கு. இவர் ரொம்ப பயப்படுறா. மேல்கம் நேராக அந்த பஸ்ஸுக்கு வந்துடுறாப்புல. ஃபோன் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு இவ்வளோ நேரமாக ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க தான் அப்போ தான் ரெண்டு நாங்கள் குட்டிக்கு வந்து கட்டு போட்டுட்டு இருந்தோம், அதனால தான் எங்களால் எடுக்க முடியல, சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. இல்லை பெரிய DINOSOUR வந்து கத்துற சத்தம் கேட்குது, மேபி அது குட்டியை தேடிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாப்புல. அப்போ தான் இவங்க வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு கார் பறந்து போகுது அந்த பக்கம். அப்போ தான் தெரிஞ்சிருச்சு அப்பா அம்மா 2 டைனோசருமே வந்துருச்சுன்ட்டு. வந்துட்டு அந்த பஸ்ஸை சுற்றி சுற்றி பார்க்குது. அப்போ தான் வந்து அந்த குட்டியை வந்து அதை பார்த்துருதுங்க.
பார்த்துட்டு அது குட்டியை எப்படியாச்சும் இது பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கு. இவங்களும் அதை புரிஞ்சுக்கிறாங்க. சரி குட்டியை வந்து அவங்க அப்பா அம்மா கிட்டே கொடுத்துடலான்னு சொல்லிட்டு மெல்லமாக டோர் ஓப்பன் பண்ணி குட்டியை கொடுத்துட்றாங்க. அந்த ரெண்டு டைனோசரும் ஒன்றும் பண்ணாமல் அந்த குட்டியை கூட்டிகிட்டு போயிடுச்சு. இவங்களும் நிம்மதியாக உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க, எப்படியோ தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் வந்து மறுபடியும் ரெண்டு TREX வந்து இவங்களை தாக்க ஆரம்பிக்குது. ஏன்னா வந்து மறுபடியும் இவங்களால வந்து தன்னோட குட்டிக்கு வந்து ஆபத்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தாக்குது. அப்போ சாரா வந்து ஸ்லிப்பாகி வந்து கண்ணாடி மேலே விழுந்துடுறான். எப்படியாச்சும் காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சேட்டலைட் ஃபோன் வேறு அந்த கண்ணாடி மேலே விழுக போகுது. டக்குன்னு இவ கையை நகர்த்துறா. அப்பவும் கிராக் பெருசாயிட்டே தான் வருது. டக்குன்னு ஃபோன் கீழே விழுந்துருது. டக்குன்னு இவ கீழே விழுந்துட்டான்னு நினச்சி பார்க்கும்போது இவன் லக்கி பேக் மூலியமாக வந்து அவள் தப்பிச்சிட்றான். TREX வந்து அந்த இடத்த விட்டு போயிடுது. உடனே வெப்பன் சப்ளையர் வந்து என்னாச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக வரான். பார்த்தோம்னா பாதி பஸ்ஸு கீழே இருக்குது, பாதி பஸ்ஸு மேலே இருக்குது. சரி சத்தம் போட்டு கூப்பிட்றான். பார்த்தா அவங்க தொங்கிட்டு இருக்கிறதா இவங்களுக்கு தெரிஞ்சிருது. சரி எப்படியாச்சும் காப்பாற்றலாம்னு சொல்லிட்டு அவன் காரில் இருக்கிற ரோப் எடுத்து அந்த பஸ்ஸுக்குள்ளே வந்து பஸ் அப்படியே இழுக்க பார்க்குறான். பார்த்தா அந்த பஸ்ஸோட ஃபோர்ஸுக்கு வந்து இவனால் இழுக்க முடியல. சரி இந்த கயிறை பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கயிறை பிடிச்சிட்டு இழுத்துட்டு இருக்காங்க. அப்போ இவன் காரை வந்து ரிவர்ஸ் எடுத்துகிட்டு இருக்கான். அந்த சத்தத்தில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த TREX வந்துடுதுங்க. ரெண்டுமே வந்து வெப்பன் சப்ளையரை வந்து சாப்பிட்டு கொன்றுதுங்க. அப்போ அந்த கிராவிடேஷன் ஃபோர்ஸ்னால வந்து பஸ்ஸும் கீழே விழுந்துருது, அந்த காரும் வந்து அந்த பக்கம் போய் விழுந்து எல்லாம் வெடிச்சிருதுங்க. சரி இவங்க எப்படா தப்பிச்சாங்கன்னு பார்த்தோம்னா அவன் வெப்பன் சப்ளையர் அவன் கயிறு கட்டியிருந்தா இல்லையா, அந்த கயிறு மூலியமாக தொங்கி தப்பிச்சிடுறாங்க. சரி நம்ம மேலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெல்லமாக ஏறுறாங்க. ஆனால் வந்து மழை வர்றதுனால ஸ்லிப்பாகி இதாகுது. அப்போ அந்த நேரத்தில் வந்து ஒருத்தவங்க வந்து காப்பாற்றுறாங்க. யாருன்னு பார்த்தோம்னா அந்த வேட்டைக்காரங்க, அந்த கேங் தான் வந்து இவங்களை காப்பாற்றுது. இந்த வேட்டைக்காரங்களோட சேட்டலைட்டும் பாதிப்பாயிருச்சு. அதே மாதிரி சாரா அவங்க டீமில் கொண்டு வந்த கம்யூனிகேஷன் டிவைஸும் பூரா பஸ்ஸு கூடயே போயிடுச்சு. அதனால் வந்து இவங்களுக்கு வெளி உலகத்தை கான்டாக்ட் பண்ணவே முடியாது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது நிற்கிறன்ட்டு நீங்கள் உங்களுக்கு உரிமையே கிடையாது டைனோசரை கடத்துறதுக்கு அப்படிங்கிறான். இது ஆக்சுவலாக படைச்சது நாங்கள் தான், எங்களுக்கு எல்லா உரிமையுமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிறாங்க. சரி சரி ஃபஸ்ட்டு வந்து நம்ம தப்பிக்க பார்க்கலாம், அதுக்கப்புறம் என்ன இருந்தாலும் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. போர்டு மெம்பரும் இருந்துட்டு இந்த தீவுக்கு நடுவில் இருக்கிற ஜியோ தெர்மலில் ஒர்க் ஆகிற கம்யூனிகேஷன் சென்டருக்கு போனோம்னா கண்டிப்பாக அங்கேருந்து வந்து நம்ம ஹெல்ப்பு கூப்பிடலாம் அப்படிங்கிறான். ஆனால் வந்து அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது, நம்ம அந்த இடத்துக்கு போகணும்னா VELOCIRAPTOR தங்கிட்டு இருக்கிற இடத்த தாண்டி தான் போகணும் அப்படிங்கிறான். ஏன் VELOCIRAPTOR என்ன பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தன் கேட்குறான். அங்கே இருக்கிற ஒரு பிளான்டாலஜிஸ்ட்டுன்ட்டு அது ரொம்ப கொடூரமான மிருகம், அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப புத்திசாலியாக இருக்கும், கூட்டமாக தான் வேட்டையாடும், அது எங்கே எப்படி இருந்து தாக்கும்னே தெரியாது, ஆனால் வந்து நம்ம ரிஸ்க் எடுத்து தான் அந்த வழியில் போகணும் அப்படிங்கிறான். அப்போ தான் அங்கே ஒருத்தர் வந்துட்டு அந்த என் இடத்துக்கு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிறான். கரெக்டாக நடந்து போனோம்னா ஒரு நாளில் நம்ம போய் அங்கே ரீச் ஆயிடலாம், அங்கேருந்து நம்ம ஹெல்ப்பு கூப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாரா ரெண்டு டீரெக்ஸும் நம்மளை தேடி தான் வரும், ஏன்னா வந்து அதோட ரத்த வாடை பிடிச்சிருச்சு, கண்டிப்பாக நம்மளோட ஸ்மெல் வச்சு அது கண்டிப்பாக நம்ம பின்னாடியே வரும் அப்படிங்கிறான். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதோட இடத்த தாண்டிட்டோம்னா அது கண்டிப்பாக வராது அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு அது டவுட்டாக தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. வேட்டைக்காரனாக இருந்துட்டு இப்போ தானே உங்கள் ஆளை ஒன்று சாப்பிட்ருக்கு, அதனால் வந்து அது பசி ஆறி இருக்கும், அது மறுபடியும் பசி எடுத்தால் தான் வரும், அதுக்குள்ளே நம்ம அந்த இடத்துக்கு போய் ரீச் ஆயிடலாம் அப்படின்னு சொல்கிறான். அப்போ தான் நிற்கிறேன்ட்டு நீ எதுக்கு அந்த டீரெக்ஸை பிடிக்கணுன்ட்டு இவ்வளோ ஆவலாக இருக்க அப்படிங்கிறான்.
இல்லை, இந்த உலகத்திலேயே வந்து பெரிய மிருகம்னா அது TREX மட்டும்தான், அதை வேட்டையாடணும்னா இன்னொரு மிருகம் வேணும், அந்த இன்னொரு மிருகம்தான் நான், என்னோடய லட்சியமே வந்து பெரிய மிருகத்தை வேட்டையாடணும்னு தான், கண்டிப்பாக அதை நான் வேட்டையாடுவேன் அப்படிங்கிற. காலையிலேயே விடிஞ்சிருது. இவங்க இன்னும் நடந்து போயிட்டு தான் இருக்காங்க. அப்போ தான் சாராவோட கோட்டில் வந்து டைனோசரோட குட்டியோட ரத்தம் இன்னும் காயவே இல்லை, மழையில் நனைஞ்சதுனால அது இன்னும் ஈரப்பதமாகவே இருக்குது. கூட வந்து அவன் வந்து பிசு வருதுன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் பிசு அடிக்கிறதுக்காக போகிறான். அப்போ தான் வந்து அவனுக்கு குட்டி DINOSOUR வந்து சுற்று போடுது. உடனே வந்து இவன் ஹெல்ப் ஹெல்ப்புன்னு கத்துறான். ஆனால் கூட இருக்கிறவன் வந்து பாட்டு கேட்டுட்டு இருக்கிறதுனால அவனுக்கு காதே கேட்க மாட்டேங்குது. சரி நம்ம தான் சமாளிக்கணும் போல் இருக்குன்னு சொல்லிட்டு அவன் இது பண்ணுறான். ஆனால் இருந்தாலும் அவனால் முடியல. குட்டி DINOSOUR எல்லாம் சேர்ந்து அவனை கொன்று போட்டுருது. கொஞ்ச நேரம் கழிச்சு எங்கடா இவன் எனக்கு காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இவனை தேடுறதுக்காக ரெண்டு பேர் அந்த பக்கம் போய் போகிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து அவனுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஒரு இடத்துல போய் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அப்போ தான் வேட்டைக்காரனும் மேல்கமும் அப்புறம் போர்டு மெம்பரும் இருந்துட்டு இன்னும் இந்த தீவுக்கு போகிறதுக்கு இன்னும் 1.5 மைல் இருக்குது, நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம அங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து அந்த இடத்துல தண்ணி ஆடுற சத்தம் கேட்குது. பார்த்தா அந்த இடத்துல TREX வந்துருச்சு. TREX வந்தவுடனே வந்து சாராவோட கோட்டை வந்து அதில் பிளட்டு ஸ்மெல்லு மோப்பம் பிடிச்சிட்டு வந்திருக்கு. இப்போ வந்து இப்போ அந்த பாட்டு கேட்குறவன் வந்து இந்த டீரெக்ஸை பார்த்து கத்த ஆரம்பிச்சிடுறான். உடனே வந்து எல்லோரும் எந்திரிச்சு எல்லாம் பயந்து ஓடுறாங்க இந்த பக்கம் அந்த பக்கம். உடனே வேட்டைக்காரன் இருந்துட்டு அந்த டீரெக்ஸை சுட்டுடலான்னு சொல்லிட்டு துப்பாக்கி எடுத்து சுட போகிறான். பார்த்தா புல்லட் இல்லை. என்னடா பார்த்தோம்னா நிக்கு வந்து அதை எப்போவோ எடுத்துட்டான் புல்லட்டை. அப்போ தான் ஒரு குரூப் வந்து அந்த பக்கம் ஓடி போய் ஒரு ஃபால்ஸுக்குள்ளே பூந்துடுறாங்க. இன்னொரு TREX பார்த்திங்கன்னா தனியாக இருக்குது. ஆக்சுவலாக ரெண்டு TREX. இன்னொரு TREX பார்த்தீங்கன்னா வேட்டைக்காரன் வந்து மயக்க மருந்து கொடுத்து சுட்டுறான். ஃபால்ஸில் இருக்கிற ஒருத்தருக்கு வந்து உடம்புல பாம்பு போயிடுது. இவனும் அங்கேருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வெளியில் வரான். ஆனால் TREX வந்து சாப்பிட்ருது. மற்றவங்கெல்லாம் வந்து அங்கேருந்து தப்பிச்சு VELOCIRAPTOR இருக்கிற இடத்துக்காக போயிடுறாங்க. அங்கே பார்த்தோம்னா ஆள் உயரத்துக்கு புல் இருக்குது. அதனால் வந்து உள்ளுக்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்கிற VELOCIRAPTOR இவங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. இவங்களும் எப்படியாச்சும் அந்த புல்லை தாண்டிடலாம்னு சொல்லி தாண்டுறாங்க. ஆனால் ஒரு ஒரு வெலாசிராப்டரும் வந்து வேட்டையாடி இவங்களை வந்து கொன்றுது. சாராவும் அவங்க டீம் மட்டும் தனியாக வந்து அந்த கம்யூனிகேஷன் சென்டருக்கு வந்து ரீச் ஆயிடுறாங்க. உடனே நிற்கிறன்ட்டு நான் போய் உள்ளே போய் பார்க்குறேன், நீங்கள் வெளியில் வந்து பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். இவங்களும் வந்து அங்கே இருந்துட்டு இருக்காங்க. பார்த்தா தான் அங்கேயும் VELOCIRAPTOR வந்துருச்சு. இவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் டக்குன்ட்டு சாராவும் கென்னியும் ஒரு ரூம்குள்ளே வந்து பூட்டிக்கிறாங்க. மேல்கமும் ரெண்டு ஒரு காருக்குள்ளே ஒளிஞ்சிட்ருக்கான். இவங்க வந்து சாராவும் கென்னியும் இருந்துட்டு சரி இந்த பக்கம் குழி தோண்டி அந்த பக்கம் போயிடலாம்னு சொல்லிட்டு குழி தோண்டிட்டு இருக்காங்க. பார்த்தோம்னா வெலாசிராப்டரும் அந்த பக்கம் குழி தோண்டி அந்த பக்கம் இருந்து வர பார்க்குது. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வீட்டு மேலே ஏறிடுறாங்க. இந்த பக்கம் மேல்கமும் ரெண்டு அந்த கார்லேருந்து எப்படியோ தப்பிச்சா போதுன்னு சொல்லிட்டு வெலாசிராப்டரை வந்து காருக்குள்ளே வச்சு லாக் பண்ணிவிட்டு இவரும் அந்த ரூம்குள்ளே வந்துடுறாரு. வந்து பார்த்தோடனே அந்த பக்கம் குழியிலேருந்து இன்னொரு VELOCIRAPTOR வந்துருச்சு. உடனே கென்னி இருந்துட்டு அப்பா அங்கே கீழே VELOCIRAPTOR இருக்குது, தயவு செஞ்சு நீங்கள் மேலே வந்துருங்க அப்படிங்கிறாங்க. மேல்கமும் மேலே ஏறதுக்கு ட்ரை பண்ணும்போது பார்த்தோம்னா VELOCIRAPTOR கூடயே ஏறுது. சரி இந்த பொண்ணுக்கு தான் வந்து ஜிம்னாஸ்டிக் தெரியுமே, அப்படியே பயங்கரமாக ஜிம்னாஸ்டிக் பண்ணி அந்த VELOCIRAPTOR அப்படியே எட்டி வச்சிட்றான். VELOCIRAPTOR பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இருக்கிற கட்டாயில் சொருகி செத்தும் போயிடுது. ரெண்டு கம்யூனிகேஷன் சென்டர்லேருந்து ஃபோன் பண்ணி வெளி உலகத்துக்கு தகவல் கொடுத்துட்றாங்க, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. இந்த பக்கம் சாராவும் வந்து தொங்கிட்டு இருக்கா. அங்கே வந்து அவளை பிடிக்கிறதுக்காக அங்கே ஒரு VELOCIRAPTOR வந்துடுது.
அது வந்து ஓட்டு மேலே நிற்கிறதுனால சாராவும் அந்த ஓட்டை இழுத்து விட்டு கீழே தள்ளி விட்டுறான். கீழே விழுகும்போது இன்னொரு VELOCIRAPTOR மேலே விழுந்து அது ரெண்டையும் சண்டை போட்டிருக்குங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து காப்பாற்றுறதுக்காக ஹெலிகாப்டரில் வந்து இவங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ தான் நிற்கிறன்ட்டு அவன் கையில் வச்சுருக்கிறத ரெண்டு புல்லட்டை பார்க்குறான். அது வந்து ஆக்சுவலாக வேட்டைக்காரனோடது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வேட்டைக்காரன் வந்து அந்த பெரிய டீரெக்ஸை பிடிச்சிட்றான். எப்படிடா பிடிச்சோம் அப்படின்னு பார்த்தோம்னா அவன் மைக்கோசியை செலுத்தி டீரெக்ஸை பிடிச்சிட்றான். உடனே போர்டு மெம்பர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறான். எப்படியோ வந்து மற்ற மிருகங்கள் தப்பிச்சாலும் கூட இந்த ஒன்றை காப்பாற்றிட்டேன், இந்த ஒன்றை வச்சே வந்து நம்ம கம்பெனியும் நீ காப்பாற்றிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறான். ஆனால் வந்து வேட்டைக்காரனை வந்து ரொம்ப சோகமாக இருக்கான். என்னதான் இருந்தாலும் இதை நான் பிடிச்சாலும் என் கூட வந்தவங்களாம் நிறையா பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். எல்லாருமே வந்து சாண்டிகோக்கு வந்துடுறாங்க. அப்போ தான் வந்து போர்டு மெம்பருக்கு வந்து நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ்க்கு வந்து பேட்டி கொடுத்துட்ருக்கான். பல வருஷ கனவு, ஜானோட கனவு வந்து நினைவாக போகுது. ஜூ வந்து அங்கே இருக்கிறத விட இங்கே நம்ம சிட்டியில் இருந்தால் தான் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல். அதே மாதிரி 100க்கு 1% தான் இங்கே செலவு. மக்களும் வந்து ஈஸியாக வந்து ஜூ சுற்றி பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இங்கே சாராவும் மேல்கமும் வர்றாங்க. ஆனால் செக்யூரிட்டி உள்ள விட மாட்டேங்கிறான். இந்த ஹார்பருக்கு வர கப்பல் பார்த்திங்கன்னா ஸ்பீடு கம்மி பண்ணாமல் ஸ்பீடாக வந்துகிட்டே இருக்குது. உடனே ஹார்பரில் இருக்கிறவங்க வந்து கப்பலை கான்டாக்ட் பண்ணுறாங்க, தயவு செஞ்சு ஸ்லோ பண்ணுங்க. ஆனால் கப்பல் இருக்கிறவங்க யாருமே வந்து ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. கப்பலும் வந்து ஸ்பீடாக வந்து அந்த ஹார்பரை இடித்து நிற்குது. உடனே அங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து பயந்து ஓடிடுறாங்க. போர்ட் மெம்பரும் அந்த கப்பலுக்குள்ளே போய் பார்க்குறான். பார்த்தா அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே இறந்துருக்காங்க. அப்போ தான் தெரிய வருது எவனோ ஒருத்தன் கஷ்டப்பட்டு உயிர் போகிறதுக்கு முன்னாடி டீரெக்ஸை வந்து அந்த கேஜில் அடைச்சிருக்கான்.
அப்போ தான் அங்கே இருக்கிற செக்யூரிட்டி வந்து அந்த TREX இருக்கிற கூண்டை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுறாரு. TREX இப்போ வெளியில் வந்துடுது.
மேல்கம் வந்து போர்டு மெம்பர்கிட்ட இதே தப்பு தான் வந்து ஜானும் பண்ணார், அதே தப்பு தான் நீயும் பண்ணுற அப்படின்னு சொல்கிறாப்புல. TREX அங்கேருந்து வெளியில் போயிடுது. சாராவா கேட்குற கப்பலில் வேறு ஏதாச்சும் DINOSOUR நீங்கள் கொண்டு வந்தீங்களான்ட்டு. இல்லை, ஆனால் அதோட குட்டியை வந்து நாங்கள் ஃப்ளைட் மூலியமாக தான் கொண்டு வந்தோம், அது இப்போ இன்ஜின் கம்பெனியில் தான் வச்சுருக்கோம் அப்படிங்கிறாங்க. உடனே சாரான்ட்டு DINOSOUR வந்து இப்போ வந்து மயக்க நிலையிலேருந்து இப்போ தானே முழிச்சிருக்கு, கண்டிப்பாக வந்து அது தண்ணி தேடி தான் போயிட்டுருக்கும், தண்ணி குடித்தோடனே தான் குட்டியை தேடும், அதுக்குள்ளே நம்ம அந்த குட்டியை தூக்கணும் அப்படிங்கிறாங்க. TREX தண்ணி குடிக்கிறதுக்காக ஒரு வீட்டில் இருக்கிற ஸ்விம்மிங் பூலில் இருக்கிற தண்ணியை குடிச்சிட்ருக்கு. அப்போ அந்த வீட்டில் இருக்கிற சின்ன பையன் வந்து அவங்க அப்பா அம்மாவை எழுப்புறான், இங்கே மாதிரி ஒரு DINOSOUR வந்திருக்குன்ட்டு. இவங்களும் என்னன்னு சொல்லி போய் பார்க்குறாங்க. அதை பார்த்தவொடனே ஷாக் ஆயிடுறாங்க. அப்போ அந்த TREX வந்து அவங்க வீட்டில் வளர்த்துற நாயும் சாப்பிட்றது. அப்போ அந்த சின்ன பையன் வந்து ஃபோட்டோ எடுக்கிறான். டக்குன்னு அதை ஃப்ளாஷ் பட்டவுடனே TREX காண்டாயிருது. மேல்கமும் சாராவும் வந்து நேராக இன்ஜின் கம்பெனிக்கு வந்து அந்த குட்டியை தூக்கிடுறாங்க. தூக்குனவுடனே வந்து சரி இப்போ எப்படி நம்ம போகிறது அப்படிங்கிறாங்க. எங்கே சத்தம் வருதோ அங்கே தான் TREX இருக்கும். இந்த குட்டியை போய் காமிச்சவுடனே வந்து குட்டியை தேடிட்டு அது நம்ம பின்னாடியே துரத்தும், நம்ம ஈஸியாக வந்து அந்த கப்பலுக்கு போயிடலாம் அப்படிங்கிறாங்க. இவங்களும் TREX இருக்கிற இடத்துக்கு குட்டியை தூக்கிட்டு வந்துடுறாங்க. டீரெக்ஸும் குட்டியை பார்த்துருது. உடனே அங்கே இருக்கிற பஸ்ஸு கார் எல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டு இவங்களை துரத்த ஆரம்பிக்குது. இவங்களும் வந்து காரை வளைச்சு வளைச்சு நேராக வந்து ஹார்பருக்கு வந்து ரீச் ஆயிடுறாங்க.
அங்கே குட்டியை தூக்கிட்டு வந்து அந்த கூண்டிலேயே வச்சிடுறாங்க. இவங்களை போகிறத பார்த்துட்டு போர்டு மெம்பரும் இருந்துட்டு என்ன இவங்க கப்பலுக்கு வந்திருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு வரான். இவங்க அவனுக்கு தெரியாமையே வந்து இவங்க தண்ணியில் எகிரி குதிச்சிடுறாங்க. அப்போ தான் போர்டு மெம்பர் வந்து குட்டி இருக்கிறத பார்த்துட்றான். பார்த்துட்டு அப்பாடா எப்படியோ இதாச்சும் லாபமே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வரான். ஆனால் வந்து பின்னாடியே வந்து TREX உள்ளே வந்து அவனை பிடிச்சி சாப்பிட்றது. மேல்கம் வந்துட்டு கரெக்டாக வந்து அந்த கப்பலில் இருக்கிற கூண்டை வந்து க்ளோஸ் பண்ணிடுறாரு. கரெக்டாக அந்த டைம் பார்த்து சாராவும் வந்து மயக்க மருந்து செலுத்திடுறாங்க. அதனால் வந்து டீரெக்ஸும் மயக்கம் வந்துடுது. இப்போ ஃபுல் செக்யூரிட்டி இராணுவ பாதுகாப்போடு அந்த கப்பலை மறுபடியும் அந்த தீவுக்கே அனுப்பிச்சிடுறாங்க. அப்போ தான் வந்து ஜான் வந்து பேட்டி கொடுக்குறாரு இன்டர்வியூ. அதாவது என்னென்னா வந்து அந்த தீவை வந்து தனிமைப்படுத்திடுங்க, அங்கே மனுஷங்க வந்து போகாமல் இருக்கும்போதே அது வந்து சர்வேல் ஆயிக்குது, அதனால் வந்து அதுக்கும் நிம்மதி வேணும், அதனால் வந்து அந்த தீவுக்கு போகிறதுக்கே வந்து தடை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டுக்கு வந்து ரெக்வஸ்ட் வைக்கிறாரு. தீவில் இருக்கிற டைனோசர்ஸ் எல்லாமே வந்து சந்தோஷமாக இருக்குது. கூட மற்ற மிருகங்களும் வந்து அதோட குட்டிகள் கூட சந்தோஷமாக நிம்மதியாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்கு. Nature always find its own way அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை முடிச்சிடுறாங்க.